வேலைக்காக சென்ற இடத்தில் எத்தனை வருடங்கள் ஆனாலும் கசரு தொழலாமா என்று கேட்குறீங்க. கேள்வி எண் 2384. கசரு தொழுகை என்பது லொஹரு, அசரு, இஷா ஆகிய இந்த மூன்று நேர தொழுகைகள் எத்தனை ரக்காத்துகளாக இருக்குது? 4 4 4 ரக்காத்துகளாக இருக்குது. இந்த 4 ரக்காத்து தொழுகைகளை 2 ரக்காத்துகளாக சுருக்கி தொழுவதற்கு பெயர் தான் கசரு தொழுகை என்பது. இந்த மாதிரி தொழலாமா என்றால் தொழலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயணத்தின் போது இந்த மாதிரி தொழுது கொள்ளலாம் என்று நமக்கு வழிகாட்டியிருக்கிறாங்க. இதற்கு ஆதாரமாக முஸ்லிமினுடைய 1116ஆம் இலக்கத்தில் உள்ள ஒரு ஹதீஸ் இருக்கு. அதில் வந்து எந்த அளவிற்கு ஒருவர் பயணம் செய்தால் அவர் வந்துட்டு இந்த கசரு என்ற அந்த 4 ரக்காத் தொழுகை 2 ரக்காத்துகளாக சுருக்கி தொழுவதற்கு அனுமதி கிடைக்கும் என்று விளக்கப்பட்டிருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 3 வருஷ அளவு பயணம் செய்தால் தொழுகைகளை சுருக்கி தொழுவாங்க என்று இருக்கு. சுருக்கினா என்னது? வஹர் தொழுகையாக இருந்தால் 4 ரக்காத் தொழுகையை 2 ரக்காத்தா தொழுவாங்க. அசர் தொழுகைனா 4 ரக்காத் தொழுகை 2 ரக்காத்தா தொழுவாங்க. அதே போல் இஷா தொழுகைனா 4 ரக்காத் தொழுகை 2 ரக்காத்துகளாக தொழுவாங்க. ஃபஜ்ர் 2 ரக்காத்துகள் உள்ளூர்லேயும் 2 ரக்காத்து தான், பயணத்தில் 2 ரக்காத்து தான். மகரிபு வந்து உள்ளூர்லேயும் 3 ரக்காத்து தான், பயணத்தின் போது 3 ரக்காத்து தான். சரி, இப்போ இந்த கசரு தொழுகை எத்தனை நாட்களுக்கு அது வந்து அந்த மாதிரி தொழுதுக்கலாம் அப்படின்பதற்கு எதுவும் ஹதீஸ் இருக்கா? மார்க்கத்தில் வரையறை இந்த மாதிரி இவ்வளவு நாட்கள் இருந்தால் தான் வந்துட்டு இந்த மாதிரி கசரு பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி எதுவும் சொல்லப்பட்டிருக்கா என்றால், தூரம் தொலைவுக்கு நமக்கு சொல்லப்பட்டிருக்கல. குறிப்பிட்ட இப்போ 3 பர்சக் அப்படிங்கிறது இன்றைய காலக்கணக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு 25 கிலோமீட்டர் ரவுண்டாக 25 கிலோமீட்டர் அளவிற்கு ஒருவர் வந்து பயணம் மேற்கொள்வார். ஆனால் அவருடைய ஊரை விட்டு ஒரு 25 கிலோமீட்டர் பயணம் மேற்கொள்வார். ஆனால் அவர் வந்து என்ன செய்யலாம்? கசரு தொழுதுக்கலாம், கசராக செய்து அந்த தொழுகையை தொழுதுக்கலாம்னு சொல்லி இந்த முஸ்லீம் 1116ஆம் இலக்கத்தில் உள்ள ஹதீஸை வச்சு சொல்லலாம். ஆனால் அதே சமயம் எத்தனை நாட்கள் என்பதற்கு ஏதேனும் வரையறை இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, குர்ஆனிலோ சைஹான நபி மொழிகளோ அப்படிப்பட்ட ஒரு வரையறை கிடையாது. இதை இத்தனை நாட்கள் பயணத்தின் நீங்கள் மேற்கொண்டாதான் அதுதான் பயணம், அப்போதான் கசரு செய்யணும் அப்படிங்கிற மாதிரி எதுவும் நம்பர் சொல்லப்பட்டிருக்கானா கிடையாது. மாறாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகபட்சமாக எத்தனை நாட்கள் கசரு தொழுது செஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு ஆதாரம் உண்டு. இது எதில் வருது அப்படின்னாக்கா, புகாரில் உள்ள 1080ஆம் ஹதீஸில் உள்ள ஒரு செய்தி. இப்னு அப்பாஸ் அவர்கள் அறிவிக்கிறாங்க, மகாமன் நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திஸ்அத அஷர யக்சுரு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்துட்டு மக்காவில் இருந்து என்ன செய்தாங்கன்னா 19 நாட்கள் தங்கினாங்க. அதாவது மக்காவிலிருந்து ஹிஜ்ரத் செய்து மதீனாவுக்கு போயாச்சு இல்லையா, அப்புறம் திருப்பி மக்காவுக்கு பயணம் செய்யும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்கிறாங்க அப்படின்னாக்கா, ஒரு முறை 19 நாட்கள் மக்காவில் தங்குறாங்க. அப்போ அந்த நாட்கள் எல்லாமே என்ன செஞ்சாங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கசரு செய்தாங்க, அதாவது சுருக்கி தொழுதாங்க. 4 ரக்காத் தொழுகைகளை 2ஆ தொழுது இந்த மாதிரி தொழுதாங்க என்று இப்னு அப்பாஸ் அவர்கள் அறிவிக்கிறாங்க. இந்த ஹதீஸ்ல வந்துட்டு குறிப்பிட்ட ஒரு 19 நாட்கள் என்று வந்தாலும் 19 நாள் தான் ஒருவர் வந்துட்டு நம்ம தொழணும் என்று அர்த்தம் கிடையாது இதுக்கு. அதாவது அதிகபட்சமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 19 நாள் தங்கியிருக்கிறாங்க. அவங்களுடைய தேவை அவ்வளோதான் இருக்கு. 20 நாட்கள் தங்கியிருந்தாங்க அல்லது ஒரு மாதம் 1.5 மாதம் தங்கியிருந்தாங்கன்னா அப்போ கசரு செய்ய மாட்டாங்க என்று நம்ம விளங்குவதுங்கிறது சரி கிடையாது. எத்தனை நாட்கள் ஒருவர் வெளியூர்ல பயணியாக இருக்கிறாரோ அவர் வந்துட்டு அத்தனை நாட்களும் வந்துட்டு கசரு செய்து தொழுது கொள்ளலாம் என்பதுதான் நாம் இந்த ஹதீஸிலிருந்து விளங்கி கொள்ள வேண்டும். இப்போ பயணினா என்ன, பயணம்னா என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்ல. இப்போ ஒரு ஊர், இப்போ நீங்கள் வந்துட்டு சென்னைக்காரராக இருக்கிறீங்க அப்படின்னா சென்னையிலிருந்து நீங்கள் வந்துட்டு தூத்துக்குடிக்கு போறீங்க. தூத்துக்குடிக்கு போயிட்டு திருப்பி அடுத்த நாள் பஸ்ஸில் என்ன செஞ்சிடறீங்க, சென்னைக்கு வந்துடுறீங்க. இதுவும் பயணம் தான். நீங்கள் இங்கிருந்து சென்னையிலேருந்து கிளம்பி தூத்துக்குடி போனதுலேருந்து நீங்கள் கசரு தொழுதுக்கலாம். திரும்பி ரிட்டர்ன் வர வரைக்கும் என்ன செஞ்சுக்கலாம், உங்கள் ஊரெலாம் வந்து அடைவதற்கு முன்பு வரைக்கும் நம்ம என்ன செஞ்சுக்கலாம்னா அந்த கசராக நம்ம தொழுகைகளை தொழுதுக்கலாம். அதே போல தான் சென்னையில் இருக்கக்கூடியவர் வந்துட்டு அபுதாபிக்கு போகிறார். அபுதாபியில் வேலை கிடைச்சிட்டுன்னு போயிடுறார். அங்கே போய் இருக்கிறாரு. 6 நாள் 10 நாள் கிடையாது, அவர் ஒரு வருஷம் 5 வருஷம்ன்ற போடுங்களேன். அப்படி இருந்தாலும் கூட அவர் பயணிங்கிற அந்தஸ்து தான் இருப்பார். அவர் பயணம் அப்படி பயணி அப்படின்னா பொதுவாக எப்படி விளங்கிக்கிறாங்க அப்படின்னாக்கா, ஒரு பஸ்ஸில் போகக்கூடிய காலமெல்லாம் பயணி, ஃப்ளைட்டில் போகக்கூடிய காலமெல்லாம் பயணி, இறங்கிட்டானா பயணி இல்லை, இப்படி கிடையாது. இந்த நம்ம வாசித்த ஹதீஸ்ல என்ன இருக்கு, மதீனாவிலிருந்து மக்காவுக்கு போயிட்டாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அங்கே போய் அங்கே தங்குறாங்க, ஒரு இடத்துல தங்குறாங்க. ஒரே அதாவது ஒட்டகத்தில் போய்கிட்டே இல்லை, தங்கக்கூடிய அந்த நேரத்துல தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சுக்கிறாங்கன்னா 19 நாள் வந்துட்டு கசுறு தொழுகை சுருக்கி தொழுது இருக்கிறாங்க. அப்படிங்கும் பொழுது வெளியூர்ல வசிக்கும் பொழுது நாம என்ன செய்துக்கலாம்னாக்கா, நாம வந்துட்டு இத்தனை நாட்கள்ன்று கிடையாது, ஒரு நாள் 5 நாள் 10 நாள் 20 10 வருஷம் 5 வருஷமா இருந்தாலும் கூட நாம வந்து கசுறு தொழுவதுங்கிறது அனுமதிக்கப்பட்டது தான். ஆனால் அதே நேரத்தில் மிக முக்கியமாக சில விஷயத்தை கவனத்தில் கொள்ளணும். என்னன்னாக்கா, ஒருவர் சொந்த ஊர் அப்படின்னு சொல்லி இப்போ சென்னைக்காரராக இருக்கிற, நான் ஷிஃப்ட் ஆகி நான் போய் அபுதாபியில் செட்டில் ஆயிடுவேன், அவ்வளோதான், எனக்கு வரக்கூடிய எண்ணம்லாம் இல்லை. உதாரணமாக யூஎஸ் இருக்குது, யூஎஸ்க்கு போய் கிரீன் கார்டெலாம் வாங்கி செட்டில் ஆயிடுறாங்களே. சொந்த ஊர் சென்னையாக இருந்தாலும் அங்கே போய் அவங்கள அவ்வளோதான். நீங்கள் உங்கள் சொந்த ஊரை மாற்றி கேட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்துட்டு கசுருங்கிறது செய்ய முடியாது. அது உங்களுடைய நீயத்தை பொறுத்து தான். அது அல்லாஹ் அறிந்தவன். இப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே மக்காக்காரராக இருந்தாலும் கூட மதீனாவை தங்களுடைய அவங்களுடைய தங்குமிடமாக தங்களுடைய ஊராக எடுத்துக்கிட்டாங்கல்ல. அதனால தான் சொந்த ஊரான மக்காவுக்கு போனால் அங்கே போய் அவங்க பயணியை போல நடந்துக்கிறாங்க. ஏன்? அவங்க வந்துட்டு மதீனா தான் என்னுடைய தங்குமிடம்னு மாற்றிக்கிட்டாங்க. அப்படி அந்த மாதிரி நாம ஒரு முடிவெடுத்து இல்லை நாம வந்து அவ்வளோதான் என்னுடைய இடம் வந்துட்டு இந்த நாடு தான் அப்படின்னு முடிவெடுத்து விடுவோமே ஆனால் அப்போ அங்கே போய் உட்காந்துக்கிட்டு கசரு செய்வதெல்லாம் கிடையாது. பயணம் அப்படிங்கிறது எப்போ வரும், பயணிங்கிறது எப்போ வரும்னா, இப்போ ஒரு பாயிண்ட் ஏ, அதாவது சென்னையிலிருந்து ஆரம்பித்து நீங்கள் எங்கே வேணால் போங்க, மல்டிபிள் பிளேசஸ் எங்கெங்கெல்லாம் போனாலும் சரி, திருப்பியும் சென்னைக்கு தான் வருவேன், சென்னை தான் என்னுடைய ஊர், நான் சென்னையில தான் செட்டில் ஆவேன், நான் திரும்ப அங்கே போகணும் அப்படிங்கிற நீயத்து இருக்குல்ல, அந்த நீயத்து இருக்கும் காலம் வந்துட்டு எவ்வளவா இருந்தாலும் சரி நாம் என்ன செய்துக்கலாம். ஆனால் அது வந்துட்டு ஒரு நாளாக இருக்கலாம், சில மணி நேரங்களாக இருக்கலாம், மாதங்களாக இருக்கலாம், அல்லது வருடமாக இருக்கலாம். இதில் வந்து மார்க்கத்தில் ஒரு ஒரு குறிப்பிட்டு சொல்லப்பட்டிருந்தாதான் நாம வந்துட்டு என்ன செய்யலாம்னா, அதை பாரு 5 நாள் தான், ஒரு வருஷம் தான் சொல்லலாம். அல்லாவும் அல்லாவோட தூதரும் ஒரு விஷயத்துல வந்துட்டு வரையறுத்து சொல்லலை அப்படின்னா, ரெஸ்ட்ரிக்ட் பண்ணலை அப்படின்னா, நானும் நீங்களும் ரெஸ்ட்ரிக்ட் பண்றதுக்கு யாரு? எனக்கு ஒரு மாதிரி உறுத்தலா இருக்கு அப்படிங்கிறதுக்காக நாம என்ன செய்ய முடியாதுன்னா, நாம வந்துட்டு இந்த மாதிரி நீ வந்துட்டு 2 வருஷமா போய் கசரு தொழுவுறியா, இது வந்துட்டு மார்க்கத்துல தப்பு அப்படின்னு சொல்ல முடியுமா? எந்த அடிப்படையில் சொல்றீங்க? எனக்கு ஒரு மாதிரி இருக்குன்னு சொன்னோன்னா அது வந்துட்டு மார்க்கமாவதில்லை, மார்க்கத்துல ஆதாரம் காமிக்கிறோம். ரெண்டாவது பாயிண்ட்டும் மாத்திரம் விளங்கிக்கணும். என்னன்னாக்கா, சொந்த ஊரா கணக்குல கொள்றது சொன்னோம். ரெண்டாவது என்ன அப்படின்னாக்கா, நீங்க வந்துட்டு வெளியூருக்கு போன பிறகு அங்க ஒரு 2 வருஷம் 3 வருஷம் இருந்தீங்கனாலும் அந்த இடத்துல வந்துட்டு நீங்க கசரா தான் தொழுகணுன்ற அவசியம் கிடையாது. கசரு தொழுகை தான் தொழுதாகணும் கிடையாது. தொழுகையை நீங்க என்ன செய்துக்கலாம்னாக்கா தாராளமாக முழுமையாகவும் என்ன செய்துக்கலாம், தொழுது கொள்ளலாம். நீங்க கசுராகவும் தொழுதுக்கலாம். ரெண்டுக்குமே மார்க்கத்துல அனுமதி உண்டு என்ற அடிப்படையில நாம ரெண்டு வகையில ஒருவர் செயல்படுறார் அப்படின்னாலும் அது குற்றம் பிடிக்கப்படக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது. ஏன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்துல அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வந்து என்ன செஞ்சிருக்கிறாங்கனாக்கா, பயணத்தின் போது என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னா, அவங்க வந்து இப்போ அதாவது 25 கிலோமீட்டருக்கு அதிகமான ஒரு தொலைவு தான். அப்போ வந்து அன்னை ஆயிஷா அவங்க என்ன செஞ்சிருக்கிறாங்க, தொழுகையில வந்துட்டு முழுமையாக தொழுதுருக்கிறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்துட்டு தொழுகையை சுருக்கி தொழுவுறாங்க. ஆனால் அதே சமயம் வந்துட்டு அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க வந்துட்டு தொழுகையில வந்து முழுமையாக தொழுதுருக்கிறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே செய்யலைன்னா கண்டிக்கல, சரியா தான் செஞ்சிருக்கிறீங்க அப்படின்ற கருத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. இந்த கருத்திலான ஹதீஸ் வந்து நசை எனும் நூலில் 1439ஆம் இலக்கத்தில் இடம்பெற்றிருக்கு. எனவே ஒரு வெளியூர்ல தங்கும் காலமெல்லாம் தன்னுடைய சொந்த நாடாக அவர் கருதாத வரை, சொந்த நாடாக அவர் ஆக்கி கொள்ளாத வரை, அவர் திரும்பவும் நான் என் ஊருக்கு தான் போவேன், என் ஊர் அதுதான், அங்கே தான் இருக்க போகிறேன், நான் குறைந்த காலகட்டத்துக்கு தான் வரேன், அது டூரிசம் பர்பஸாக இருக்கலாம், சம்பாதிக்கிறது பர்பஸாக இருக்கலாம், அவருடைய நோக்கம் எதாக இருந்தாலும் சரி, பயணத்தில் தான் இருக்கிறாரு, என் ஊர் அதுதான் அப்படின்னு இருக்கக்கூடிய காலம் வரைக்கும். அதே போல் நம்பர் 2 என்ன இன்னொன்று கவனிக்கலைன்னா, கசரு தான் தொழுதாகணும்னு கிடையாது. ஆனால் ஒருவர் வந்துட்டு முழுமையாக தொழுதா அதுவும் தொழுதுக்கலாம், கசரா தொழுதா அது வந்துட்டு தப்பு தவறு என்று சொல்வதும் தவறு.